அது இந்த சமுதாயத்துக்கு பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த சில சகோதரர்கள் ரொம்ப வெள்ளந்தியாக கேட்பாங்க, நமக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கும். இந்த உதாரணத்துக்கு இந்த சலஃபி சகோதரர்கள்லாம் இருப்பாங்க, அவங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ டெடிகேஷனாக இருப்பான். சுண்ணத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுவான். அப்படி ஒரு ட்ரெஸ் அவன் போட்டிருப்பான் பாருங்க, அது பார்த்தாலே நமக்கு ஒரு மரியாதை வரும். இவ்வளோ வந்து ஒரு முஹ்லிஸா அப்படி வந்து இருப்பான். துவாக்கள் அப்படியே சூப்பராக மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பான். அரபி உச்சரிப்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கோட்டை விட்டு வச்சுருப்பாங்க. குரானுடைய அந்த விளக்கங்கள் இதில் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதெல்லாம் விளக்கம் சொல்கிறீங்களா, நம்ம விளக்கம் சொல்கிறத அவங்க மறுத்துலாம் பேச மாட்டாங்க. அவங்க கேள்வி ஒன்று கேட்பாங்க, உதவியாக ஏன் நடந்துச்சும்பா. இப்போ நம்ம இதை பட்டியல் போட்டுருவோம். போட்டதுக்கப்புறம் இது சலஃபுகள் சொன்னாங்களாம், இது என்ன முன்னோர்கள் யாராவது இப்படி இதுதான் காரணம்னு சொன்னாங்களா அப்படி. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நமக்கே காமன் சென்ஸ் இருக்குல்ல. ஒரு மேட்ச் முடிஞ்சிருது, சென்னை சூப்பர் கிங்ஸு தோத்துருச்சு, உட்காந்து அரசுரமா அலசுரமா இல்லையா, அந்த இடத்துல இந்த இடத்துல பிச்சு குத்தி இருக்கக்கூடாது, இவன் ரெண்டு பால் ஃபுல் டாஸாக போட்டான், இது உட்காந்து பின்னாடி உட்காந்து டெப்த்தாக அலசிங்கிறீங்களா, இது மாதிரி ரசூலாவுடைய வாழ்க்கையை அலசுங்க. அப்போ குரான் அல்லன்னு சொல்கிறான், சிந்திக்கிறதுன்னு இருந்தால் குரானை சிந்திக்குங்கப்பா. அஃபலா எத்ததப்பருனல் குரான் அல்ல சொல்கிறான், அந்த குரானை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே அதே தான். கிலாஃபத்து பொறுத்த வரைக்கும் எல்லாம் மேலோட்டமாக வைக்கலை. ஏன்னா மேலோட்டமாக ரசூலா செஞ்சு காமிச்சதுக்கப்புறம் அது ஏன் இன்னொரு குரானில் வேற டீட்டெயிலாக அதை பேசணுமோ, தேவையில்லை. அப்போ அல்ல என்ன பண்ணுறான், ஒரு மறைமுகமாக சில விஷயங்கள்ல சில இடங்கள்ல அதை உணர்த்துறான். உணர்த்தும் போது அப்போ உதாரணத்துக்கு அல்லாவுடைய சட்டங்கள் தானே இந்த பூமியில பின்பற்றப்படணும்னு கேட்டால் யார் சொல்லுவா? வானம் படைச்ச படைச்சது யாரு, பூமியை படைச்சது யாருன்னா காஃபிர் எப்படி டக்கு டக்குன்னு சொல்லிட்டே வருவானோ. அரசியலில் எந்த சட்டம் சிறந்த சட்டம்? அல்லாவுடைய சட்டம். ஆன்மீகத்தில் சிறந்த சட்டம் எல்லா சட்டம் அல்லாவுடைய சட்டம். பொருளாதாரத்தில் சிறந்த சட்டம் எது சட்டம்? அல்லாவுடைய சட்டம். அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கு எது தேவை? ஆட்சி. அப்ப ஆட்சி தேவையே இல்லையா? நபிசுல்லாஸ்லாம் அவர்கள் ஆம்லெட்டு போட்டு காமிச்சாங்க, முட்டையை உடச்சி ஊற்றுனாங்க, வெங்காயம் போட்டாங்க, எல்லாமே ஆம்லெட் செயல்முறையில் என்ன வரும்? முட்டை உடைத்து கொள்ளவும், வெங்காயத்தை நறுக்கி கொள்ளவும், பச்சை மிளகாய் போடவும். எங்கேயாவது அடுப்பை பற்ற வைக்கவும் வருமா? வராது. ஆனால் அடுப்பை பற்ற வைக்கலன்னா ஆம்லெட் வருமா? வராது. அடுப்பு பற்ற வைக்க சொல்லி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் முட்டையை உடச்சிட்டு உக்காந்துட்டு இருந்தா நாத்தம் தான் வரும், ஆம்லெட்லாம் வராது அதுலேருந்து. இது ஒரு காமன் சென்ஸ். இத்தனை சட்டமும் அல்லாஹ் பேசிட்டானா அதை கொண்டு வரணும்னு அர்த்தம். அத்தனையும் கொண்டு வரணும்னா ரூலிங் வேணும்னு அர்த்தம். அப்ப ரூலிங் வேணுமான்னு கேட்டால் நான் என்ன போய் சொல்லுவேன்? அப்ப இது வந்து அபத்தமான ஒரு கேள்வி இது. அப்ப இதுல என்ன பண்ணிடுறாங்க, இந்த சலஃபுகளுடைய பேரை காமிச்சு மிரட்டி வச்சிடுறாங்க. அவங்க இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஓ நம்ம சேஃப் கிடையாது, ஏன்னா பேசுற ஆட்கள் இப்போ நம்ம உட்காந்து ஒரு அத்தாரிட்டியான இடம் கிடையாது. நம்ம என்ன பேசுகிறோம், ஏன்னா வீட்டில் உட்காந்துருக்கான், ஒரு கேமரா வச்சுட்டு ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு போட்டு விட்டுருவான், நாங்கள் அதை நம்பணுமா? அங்கே மதரசாக்கள் வந்து வேற மாதிரி போகுது. அப்போ மதரசாக்கள் வந்து ஏன் அப்படி போகுதுன்னு அப்புறம் காரணம் சொன்னால் உங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அப்போ காரணமும் ஏன் மதரசாக்கள் இப்படி பண்ணுது அதையும் கேட்டுறாங்க. அப்போ மதரசாக்கள் எதுக்கோ பண்ணுது, அது அவங்களாச்சும் அல்லாவாச்சும் அவங்க அது பதில் சொல்லட்டும், அது நமக்கு தேவையில்லாத விஷயம். நான் என்ன கேட்குறேன்னா இன்னொரு கூடுதல் தகவல் கேள்வி கேட்குறேன். என்னன்னா, சலஃபுகள் சொல்ற விளக்கங்களை மட்டும்தான் ஏற்கணும்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. சலஃபுகள் சொல்ற விளக்கம் தான் நீங்க கேட்கணும்னு. இப்படி ஏதோ ஒரு சலஃபு பேசியிருக்காங்களா எங்கேயாவது? அபூபக்கர் நான் சொல்லாத ஒரு விளக்கத்தை குரானில் எவனாவது சொன்னால் அதை நீங்கள் ஏற்க வேண்டாம் இப்படி சொல்லி தான் காட்டுங்க, நாங்கள் அதை ஒத்துக்கிறோம். எங்கேயாவது உமர் ரலியல்லாஹு அவர்கள் எங்களுக்கு மாற்றமாக குரானை யாருமே புரிய முடியாது, எங்களை விட சிறந்த முறையில் புரிய முடியாதுன்னு சலஃபுகள் பேசினாங்களா? அப்ப எங்க இருந்து சலஃபுகள் வந்து இதை பேசியிருந்தாங்கன்னா நீங்க சொல்றது உண்மை. இப்படி சலஃபுகள் பேர்ல நீங்க தான் சொல்றீங்க. சலஃபுகளை விட சலஃபுகளை சலஃபுகளுக்கு பிறகு இந்த மார்க்கத்துல விளக்கம் சொல்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. மௌலானா மௌதூதி கிடையாது, அல்லாமா இக்பாலுக்கு கிடையாது, என்ன சையத் குதுபு கிடையாது. ஏன் பேசுறாங்கன்னா சலஃபுகள் வந்து என்னவோ சலஃபுகளுடைய மன்னஜில் கூட்டு போறதுக்கு இல்ல, ஏதோ ஒரு செக் பாயிண்ட் வச்சு நம்மளை வந்து டைவர்ட் பண்ணி கூட்டு போறதுக்காகத்தான். இப்படி சலஃபுகள் சொல்லியிருந்தாங்கன்னா வேணா நம்ம அது கேள்வியை எழுப்பலாம். சலஃபுகள் யாரும் அப்படி சொல்லலையே, எங்கள் விளக்கங்களை தவிர வேற எந்த விளக்கமும் நீங்கள் ஏற்கக்கூடாதுன்னு அவங்க பேசியிருக்கிறது காட்டுங்க. நீங்க பின்னாடி வந்த ஆளுங்களை காட்டக்கூடாது. இமா இமாம் இப்னு தைமியா சொன்னார், இமாம் அவர் சொன்னார்னு காட்டக்கூடாது. எனக்கு சலஃபுகளுடைய பேச்சே காட்டணும். நீங்களும் அப்படிதானே பண்றீங்க. இப்ப என்ன பண்றீங்க? அகீதா பாடம் நடத்தும் போது ஏன் இப்னு தைமியா கொண்டாந்து நிப்பாட்டுறீங்க? சலஃபுகள் தான் எல்லா விஷயங்களுக்கும் புரிய வச்சிட்டாங்களே, அப்ப சலஃபுகளுடைய அகீதா கிளாஸே எடுக்க வேண்டியதானே? அப்போ பின்னாடி வந்தவங்களுக்கு வேலை இல்லைங்கிறீங்க. அப்ப என்ன அர்த்தம்னா பின்னாடி வந்த உங்க உலமாக்களுக்கு வேலை இல்லைங்கிறீங்க. பின்னாடி வந்த எங்க உலமாக்கள் எல்லா காலகட்டத்திலையும் பயானும் பேசுவாங்க, புக்கும் எழுதுவாங்க, மதரசால பாடமும் நடத்துவாங்க. ஆனா நீங்க ஏதாவது பேசும்போது நாங்க சலஃபுகள்லாம் கேட்போம். நீங்க ஏதாவது பேசும்போது தௌஹீத் ஜமாத்துல இருப்பாங்க சில பேர், என்ன பண்ணுவான், சுன்னத் ஜமாத்துல குர்ஆன் ஆயத்தே பேசினா கூட ஆதாரம் கேட்பான், ஆதாரம் நம்பரை சொல்லுமா. ஆனா அவங்க பயான்ல என்னென்னமோ பேசிட்டே இருப்பான், நம்பரே கேட்க மாட்டான். ஏன்னா நம்பிக்கை, இவங்க நம்பினா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறது அந்த அடிப்படையில் போயிடுறாங்க. கிலாஃபத் பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் அதை செக் உள்ள வச்சிருக்கான், ஹிடனா வச்சிருக்கான், வேற வழி இல்லை, என்ன பண்றது? இப்போ இது எப்படின்னா அடுப்பு பற்ற வைக்கிற விஷயம் தான். அடுப்பு பற்ற வச்சாதான் இதெல்லாம் வரும், இவ்வளோதான் மேட்ரு. அப்போ அது மாதிரி அந்த இடம் நிறைய செக் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதை நிற்காந்து அந்த குரானில் சில இடங்கள் நம்ம கடந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போயிடுவோம். அது உட்காந்து அந்த இடத்துல வெயிட் கொடுத்தோம்னா எல்லாம் தெளிவாக கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறம் மைண்ட் வந்து தெளிவாயிரும். தெளிவாகி ஒரு வாட்டி கிளியர் ஆயிடுச்சுன்னா இன்ஷால்லா அதுக்கப்புறம் எல்லா விஷயங்களுமே லிங்க் பண்ண ஆரம்பிச்சிடும். இல்லை இல்லை அதாவது கனவு பொறுத்த வரைக்கும் எல்லாமே அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல், அவ்வளோதான். அந்த அடிப்படையில் மதீனாவுடைய அந்த இதுவும் வந்து பிளானிங் தானே. அதாவது ரசூல்லா வந்து இந்த இடத்துல போங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் காட்டுறான், அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி ஹுதைபியாவும் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி
ஆனா அங்கேயும் பாருங்க, தங்குற இடத்த ஒட்டகம் தான் காமிச்சது. அங்கேயும் தங்குற இடத்த ஒட்டகம் தான் காமிச்சது.
ரொம்ப இப்போ அது ரசூலா பற்றி நம்ம சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்.
ரெண்டாவது.
இவங்க என்னன்னா, இவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம வஹாபி சகோதரர்கள் ஹிலாஃபத் இதெல்லாம் வந்து கடமை இல்லை, இதெல்லாம் எதுவுமே இது இல்லைங்க சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ரசூலா சொன்னாங்களா ரசூலா சொன்னாங்களாங்க. ஆனால் ஹதீஸை ஃபாலோ பண்ணும்போது இவங்களே ஒரு லிஸ்ட்டு போடுவாங்க, சொல் செயல் அங்கீகாரம். அப்போ சொல்லு செயல் அங்கீகாரம் மூணு தானே மார்க்கம். அப்போ ரசூலா செஞ்சால் அது மார்க்கம் தானேன்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவோம்? சிம்பிள் தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சுட்டா அது மார்க்கம் தானேப்பா. அப்போ ரசூலா செஞ்சாங்கல்ல, ஏன் அதுக்கு சுற்றி வளைச்சி ஒரு காரணம் காட்டுறீங்க?
அப்ப செஞ்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அப்ப நீங்க கேக்குறீங்களா உதவியாவுக்கு இதுக்கு எல்லாமே சிம்பிளா புரிஞ்சு அல்லாஹ் ஒரே வார்த்தையில எல்லாமே கவர் பண்றான். என்ன சொல்றேன், நம்முடைய தூதர் சுயமாக எதையும் செய்ய மாட்டார், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அனில் ஹவா, இவர் வந்து மனோச்சையை பின்பற்றக்கூடியவர் அல்ல. இவர் பேசுவது எல்லாம் வஹியை தவிர வேறு அதுவும் அல்ல. இவர் செய்யறது, பேசுறது, நிக்கிறது எல்லாமே வஹி. சில இடங்கள்ல மிஸ்டேக் ரசூல்லாவும் பண்ணுவார், அந்த இடங்கள் திருத்தி கொடுக்கப்பட்டுருச்சு. அந்த இடங்கள் இவர் ரசூல்லா எந்த இடத்துல பேலன்ஸ் தவறுனாங்களோ அந்த இடத்துல அல்லாஹ் தூக்கி நிப்பாட்டிட்டான். ஏன் அப்படின்னா மனிதருங்கிறது காட்டுறதுக்காக. ஏன்னா அல்லாவுக்கும் ரசூலுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கணும்ல, அதனால அல்லாஹ் சில தவறுகளை செய்ய வச்சு செஞ்சதுக்கு அப்புறம் அது தவறுன்னு சொல்ல வச்சு அந்த விஷயங்கள்ல இருந்து அல்லாஹ் அவரை தூய்மைப்படுத்திட்டான். இதுதான் மேட்ரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சிட்டாலே முடிஞ்சு போச்சு, எல்லாமே அல்லாஹ்வுடைய உத்தரவு தான். அவங்க சுயமா எடுத்தாலும், சுயமா மஷூரா அடிப்படையில சிந்திச்சு எடுத்தாலும், அதை அல்லாஹ் கண்டிக்கவோ கண்டிக்க இல்லாம விட்டாலோ அல்லாஹ்வுடைய அங்கீகாரம் அது கிடைச்சிச்சுன்னா என்ன அர்த்தம்? அதுவும் வஹி தான். புரியுதா இல்லையா? இப்ப ரசூலா தான் பிளான் பண்ணி மசூரா பண்றாங்க, எதை உஹது போர்ல வெளியே போய் சந்திக்கணும்ட்டு. ஆனா கனவுல என்ன வந்துச்சு? கனவுல என்ன வந்துச்சு? மதீனாலே இருக்கணும்னு வந்துச்சு. ஆனா பிளான் பண்ணி என்ன பண்ணாங்க சஹாபாக்கள் மசூரால வெளியே போய் வந்துச்சு. ஆனா இப்ப இது என்ன பண்ணிட்டான் அல்லாஹ் விட்டுட்டான். ஆனா அல்லாஹ் கண்டிக்கணும்னு நினைச்சிருந்தா என்ன பண்ணிருப்பான்? கண்டிச்சிருப்பான். ஆனா அல்லாஹ் கண்டிக்கல. ஏன்னா முஸ்லீம்களை சொந்த காலில் நிக்கணும்னு அல்லாஹ் ஆசைப்பட்டான். அந்த போர்லயும் வெற்றி கொடுத்தானா இல்லையா? வெளியே கூட அல்லாஹ் வெற்றி தானே கொடுத்தான். அதுக்கப்புறம் நடந்த அந்த அல்லாஹ் சொல்றான், நான் வெற்றி தான் கொடுத்தேன், நீங்க அதை தோல்வியா மாத்திக்கிட்டீங்க அப்படிங்கிறான். வெளியே போய் நின்னாதனால தோல்வியெல்லாம் அல்லாஹ் கொடுக்கல. அந்த ஸ்ட்ராட்டஜியும் ஃபெயிலியர்லாம் ஆகல, ஒர்க் அவுட் தான் ஆச்சு. மதீனாவுக்கு வெளியே போய் சண்டை போட்டதும் ஒர்க் அவுட் தான் ஆச்சு. ஸோ அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் கைடன்ஸ் கொடுக்கப்பட்டது. இப்போ நாம ரசூல்லாவுடைய சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் ஆழமா பார்க்கணும். இன்னும் குறிப்பா ரசூல்லாவுடைய அந்த போர்கள் இருக்குல்ல, பத்ரு, உஹது, இந்த மாதிரியான அக்கபா உடன்படிக்கை, இந்த மேஜர் விஷயம் இருக்குல்ல, அதை வெயிட் கொடுத்து சிந்திச்சாலே நமக்கு வந்து ரசூல்லாவுடைய மிஷன் என்னங்கிறது புரிஞ்சிடும். பெரிய நிகழ்வுகள் சொல்றேன், ஹுதைபியா, பத்ரு போர், அப்புறம் அந்த மக்கா வெற்றி, அக்கபா உடன்படிக்கை, இந்த ஹிஜ்ரத்து, அப்புறம் தாயிஃபுக்கு போனது, இந்த மாதிரியான சம்பவங்கள் ஆழமாக உட்காந்து யோசிச்சாலே நமக்கு வந்து என்னங்கிறது புரிஞ்சிடும். இன்னும் மெயினாக சொல்ல போனால் குரானை வந்து கரெக்டாக நிறுத்தி நிதானமாக போனோம்னா புரிஞ்சிடும். அதில் ஒரு சலஃபி ஒரு ஆலிமும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டாக சொல்லுவார், அது ஹிந்தியில் இருக்கும் அந்த பயானு. என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்த இஹ்வானிய சிந்தனைகள் யார், இந்த இந்த இக்காமத்தை தீன் பேசுகிறவங்க, ஜமாத் இஸ்லாமி சிந்தனை பேசுகிறவங்க, இவங்கெல்லாம் பாருங்க ஒரு மசாயில கேட்டிங்கன்னா தெரியாதும்பாங்க. ஆனால் அதே குரான்ல இருந்து ஒரு விஷயம் கேளுங்க பாருங்க, கரெக்டாக சொல்லுவாங்க. இவங்களுடைய ஃபோக்கஸே கிடையாதுங்க அமல் மெல்லங்கிறாங்க. அதை ஒரு குறையா சொல்லுவார். எது குரான்ல வந்து நாணம் இருக்கு, குரான் தான் நல்லா படிக்க சொன்னா அதை அவர் என்ன சொல்றாரு, வெறும் குரான்ல மட்டும்தாங்க இவங்கெல்லாம் எக்ஸ்பர்ட்டு, இவங்க வெறும் குரான்ல மட்டும்தான் இவங்களுக்கெல்லாம் நாலேஜ், இவங்களுக்கே ஏதாவது மசாயில் பிரச்சனை நம்மகிட்ட தான் வர்றாங்கன்னு பாத்துக்கங்களேன்.
நகம் வந்து பத்து நாள் வெட்டலாமா இல்லையா, முடி இவ்வளோ வைக்கலாமா இல்லையா, தாடி சுண்ணத்தா ஃபர்லாம் நம்மகிட்ட தான் வர்றாங்க இவங்க. ஆனால் அதே குரான்ல கேட்டிங்கன்னா இவங்க வருவாங்க. அதே ரசூலோடைய வாழ்க்கைன்னு பாருங்க, இவங்க தான் ஃபிங்கர் பிரிண்ட்ல வச்சிருப்பாங்க. ஆனால் அமல் செய்யறதுல இவங்களுக்கு ஆர்வமே கிடையாது. இவங்களுக்கு ரெண்டும் மட்டம். எது? ரசூல்லாவுடைய வாழ்க்கையும் குரானும் மட்டம். அதை பேசும்போது எப்படி நினைச்சேன், நீ பா நீ பாராட்டுறீ, நம்மளை பாராட்டுறாங்களா இல்லை திட்டுறாங்களா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. குரான்ல குரான்ல டேலண்டா இருக்கிற குற்ற குற்றமா இல்லை. அப்போ குரானை விட்டுட்டு இவங்க இதாய தேடுறாங்க. அந்த அந்த ஹதீஸ் எடுத்து பாருங்க. நம்ம ஒரு நோட்டீஸ் போட்டோம்ல, இந்த ட்ரிபிள் சிக்ஸ், இந்த அகமது முஸ்னத் அகமது ஹதீஸ் கடைசி கடைசியாக போட்டோம்ல கலரில், அதில் என்ன இருக்கும்? ரசூல்லா சொல்லுவாங்க, குரான் அல்லாமல் யாராவது நேர்வழியை தேடினால் அவனை நான் வழிகெடுத்தே தீர்வேன்னு அல்லாஹ் சொல்லுவான். குரானை விட்டுட்டு ஹிதாயத்தை நீ தேடினா உன்னை நான் வழிகெடுப்பேங்கிறான். யாரு? அல்லாஹ். அல்லாஹ் வழிகெடுப்பேன்னு யாருக்கு முடிவு பண்றான்? குரானை விட்டுட்டு ஹிதாயம். பாப்பா குரான்ல தான் அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொருத்தையும் நாம் விளக்கி இருக்கோம், இதுல விவரித்துள்ளோம், மனிதருடைய உள்ளங்கள்ல இருக்கிற நோய்க்கு மருந்து இருக்கு, இதுல ஒவ்வொரு விஷயத்தையும் நான் விரிவாக உதாரணங்களோட புரிஞ்சிருக்கோம், மனிதர்களுக்காக உதாரணங்களை தெளிவுபடுத்தி இத்தனை பண்ண புக்கை தூக்கி சைடில் வச்சுட்டு இவங்களுக்கு நாலேஜே இருக்காது. நீங்க போய் சில வசனங்களை கொடுத்து கேளுங்க பாருங்க, இந்த வசனம் எப்ப இறங்குனது, இதனுடைய பின்னணி என்னன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்க பாருங்க பாருங்க தெரியாது. அப்போ தெரியாதுன்னா அப்ப நாம சொல்ற விஷயம் எப்படி புரியும்? அதனால தான் நமக்கு கிலாஃபத் விஷயம் நம்மளால ஏன் அவங்கள கன்வின்ஸ் பண்ணவே முடியலன்னா, அவங்களுக்கு குரான்ல நாலேஜ் ரொம்ப கம்மி. இல்லை இல்லைன்னு சொல்ல முடியாது, வச்சிருப்பாங்க. எப்படின்னா அந்த மசாயில் ரிலேட்டடான குரான் வசனம், இந்த கருப்பு கயிறு வெள்ளை கயிறுனா என்னன்னா அது வந்து பகலையும் இரவையும் குறிக்கும். இப்படி இறந்தவர்களை ச செவியர்க்க ம மரணித்தவர்கள்னு சொல்லாதீங்க அப்படின்னா அதுக்கு மீனிங் இது. இப்படி சில விஷயங்கள் மட்டும்தான் குரானில் அவங்க புரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஸோ குரானில் கோட்டை விடுறதுனால நமக்கு என்ன ஆகுதுன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து தப்பா என்ன சொல்றது புரிய மாட்டேங்குது. அதனுடைய அந்த ஹிக்மத் நமக்கு வந்து தெரியுது. அது குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி அதிகாரம் இந்த இந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து இந்த பாலிசிஸ் வந்து மேக் உருவாக்குறது. இப்போ அந்த கா பாலிசி மேக்கிங் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கம்ப்ளீட் ஆகலை. அப்போ அந்த இன்னும் நடவடிக்கைகள், உதாரணத்துக்கு இப்போ இந்த போருடைய இந்த விநியோகமும் எடுத்துங்க. இப்போ கனிமத் பொருள் கிடைச்சது, கனிமத் பொருள் கிடைச்சா ரசூலா என்ன பண்ணுவாங்கன்னா அப்போவே அந்த போரில் கலந்துக்கிட்ட மக்களுக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. வீட்டில் உட்காந்த மக்களுக்கு கிடைக்குமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வீட்டில் உட்காந்த மக்களுக்கு கிடைக்குமா? கிடைக்காது. அதே உமர்லியான காலத்தில் வீட்டில் உட்காந்த மக்களுக்கு கனிமத்தில் பங்கு கிடைக்கும். புரியுதுங்களா? அப்போ குலஃபா ராஷிதீனுடைய சுன்னத்து ஏன் வீட்டில் உட்காந்த மக்கள் கிடைக்கும்? ரசூலா காலத்தில் போருக்கு மொத்தமே பத்தாயிரம் பேர் தேவைப்படுவாங்க. கிடைக்கிறதால எவ்வளோ கிடைக்கும்? மூவாயிரம் ரெண்டாயிரம் தான் கிடைக்கும். ஒரிஜினலாக தேவைப்படுற ரெக்குயர்மெண்ட்டு பத்தாயிரம். அகல் போரில் பன்னெண்டாயிரம் பேர், இந்த பக்கம் பன்னெண்டாயிரம் இருந்தாங்கன்னா அடிச்சு பின்னி தூள் கிளப்பியிருப்பாங்க.
சூறாவளி காற்று வர்றதுக்கு முன்னாடியே இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அடிச்சு தூள் கிளப்பியிருப்பாங்க. இருந்தது மூவாயிரம் பேர் தான். ஒரே நேரத்தில் உள்ள பாஞ்சிருந்தாங்கன்னா ரொம்ப மோசமாக நிலைமை போயிருக்கும். எல்லாம் காப்பாற்றிருப்பான், அது வேற விஷயம்னு வச்சுங்க. அப்போ போருக்கு வந்து அங்கே மக்கள் எவ்வளோ இருந்தாங்க, ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. அதே வந்து உமர்லியான காலத்தில் என்னாச்சுன்னா போர் வீரராக எல்லாருமே போக ஆசைப்பட்டாங்க. அப்போ ஒரு சின்ன ஒரு ஊருக்கு போருக்கு போகணும். அப்போ எவ்வளோ பேர் இருப்பான்னா மூவாயிரம் பேர் போனால் போதும். ஆனால் படையில பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் இருப்பாங்க. இப்போ ஒரு லட்சம் பேர், நாற்பதாயிரம் பேர், ஐம்பதாயிரம் பேர் இருந்தாங்கன்னா அத்தனை பேரை கூட்டிகிட்டு வேஸ்டால போகணும். ஒரு என்ன சொல், கொசு அடிக்கிறது கோடாரி பயன்படுத்துகிற மாதிரி அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ண பயன்படுத்த முடியாது. அப்போ ஆளாளுக்கு அந்த ஷஹாதத்துடைய அந்த அந்தஸ்தை விரும்பி அவங்க போகிறதுக்கு ஆசைப்பட்டாங்க. அப்போ அதில் என்ன பண்ணாங்க, ரசூ இவர் என்ன பண்ணாங்க, உமர் லியானோ வேண்டாம், வெறுமே பேர் வந்து நாங்கள் தான் செலக்ட் பண்ணுவோம், இராணுவம் அஃபீஷியலாக அப்போ தான் உருவாக்கப்படுது, நாங்கள் வந்து லேஸ் லிஸ்ட்டு கொடுத்துருங்க, யார் யாரெல்லாம் வர்றீங்கன்னு சொல்லுங்கள், செலக்ட் நாங்கள் பண்ணுவோம், அப்போ பேர் கொடுத்தவங்களாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ஒரு சின்ன நம்பர் வால்யூம் மட்டும்தான் யூஸ் பண்ணப்பட்டாங்க. அப்போ சின்ன நம்பர் போயிட்டு வந்து ஆனால் பெரிய லெவலில் பொருளாதாரம் வந்துச்சு. அப்போ போருக்கு வந்து இப்போ கனிமத்து கொடுத்துட்டா ஆளுக்கு பத்து பத்து லட்ச ரூபா கிடச்சிரும். அப்போ இவங்கெல்லாம் லட்சாதிபதியாக இருப்பாங்க, இந்த மக்கள் பேரிச்சம்பழம் இல்லாமல் கிடப்பாங்க. அப்போ இதை பேலன்ஸ் பண்ணணும்ல. அப்போ உமர்ல என்ன பண்ணுறாங்க, மாற்றுறாங்க. போரில் வந்தீங்களா சம்பளம் தான் உங்களுக்கு, வந்தீங்களா தலைக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் எடுத்துங்க, அவ்வளோதான். அஞ்சு நாள் வேலை செஞ்சீங்க, வேலை டியூட்டி தான் கணக்கு, மீதி கூலி உங்கள் ரப்புக்கிட்ட வாங்கிக்கோங்க, இவ்வளோ தான் கணக்கு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணாங்க, அப்புறம் இங்கே வந்தாங்க வந்தாங்க பிரித்து பார்த்தாங்க, ஊரில் எத்தனை ஏழைங்க இருக்காங்க லிஸ்டடு, போரில் எவ்வளோ கிடச்சது பத்து கோடி ரூபா, தலைக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபா, இந்த பத்து ஒரு லட்சம் வீடு பிரித்து கொடுத்தாச்சு. இந்த போருடைய கணக்கு டேலி. இது ரசூலாட்ட முன்மாதிரி இல்லை, குரான்ல இல்லை. ஆனால் குரான்ல ஒரு உசூல் எல்லாம் சொல்லிட்டான், பொருளாதாரம் சில பேர்கிட்டே இருக்கக்கூடாதுன்ட்டான். அதை வச்சு அவங்களே ப்ராசஸ் பண்ணி இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க. இப்போ இதை நான் மாற்ற மாட்டேன் ரசூலா வழிமுறை. இப்போ ரசூலா வழிமுறை நமக்கு இனிக்கும், போரில் போறவனுக்கு வேணா இனிக்கும். இப்போ முஸ்லீம் என்னம்மா, நான் போறேன் நீ ஏன் போறம்மா. இப்போ இது இது ஃபித்னா ஆயிரும்ல. அந்த அந்த போனா பெரிய அவங்களுக்கும் தெரியும்ல, கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய ஊருன்னு அவங்களுக்கும் தெரியும். நாங்கள் பத்தாயிரம் பேர் போறோம், அது ஊரு கெப்பாசிட்டி என்னன்னு போரோட முடிவு இப்போவே தெரிஞ்சிடும். அப்போ அந்த எல்லாமே கணக்கு போட்டு கொலஃபாக்கள் நிறைய விஷயங்கள் அவங்க வகுக்கிறாங்க. இந்தந்த விஷயங்கள்ல இப்படிதான் பாலிசி, இந்தந்த விஷயங்கள் இப்படிதான் பாலிசின்னு. அப்ப அந்த பாலிசி எது நிற்கும்னா ரசூல்லா காலத்து பாலிசி நிற்காது. ஆனா ரசூல்லாவுடைய அந்த முடிவுகளை வச்சுதான் இவங்களும் முடிவு எடுத்திருக்காங்க. அதனால ரசூல்லாவது பாலிசி வந்து நிராகரிக்கப்படுதுன்னு நினைச்சிடாதீங்க. அதோடைய அப்டேட் வெர்ஷன், அதோடைய இன்னும் மேம்படுத்தி அந்த நலன்கள், அதான் சொல்றேன் நலம் நாடுவது, முஸ்லிம்களுக்கு நடம் நாடுவது இன்னும் விரிவுபடுத்தப்பட்டு அதோடைய எல்லைகள் விரிவுபடுத்த, அது குலஃபா ராஷிதனோட முடிஞ்சது. பின்னாடி வந்தவங்க மாத்தினாங்க அதே பாலிசியை. அவங்க எப்படி மாத்தினாங்கன்னா மக்களுக்கு எதெல்லாம் போய் சேர்ந்துட்டு இருந்துச்சோ அது மறுபடியும் மன்னர்களுக்கு போய் சேர்ற மாதிரி மாத்தினாங்க. புரியுங்களா? அவங்க எல்லாமே சிஸ்டம் மாத்திட்டு ரசூலா பேரை சொல்லியே மாத்தினாங்க. அது இன்ஷால்லா கர்பலால அது கிளியர் ஆயிரும் இன்ஷால்லா, பார்த்துக்கலாம். ஸோ போதும்.